Sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபேக் போலீஸ் வந்துட்டு ரியல் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியோ வந்து அங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க. மகா வந்து விக்ரமை பார்த்த உடனே அந்த ஜீப் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதே இடத்துக்கு வந்துட்டு இருப்பாங்க. விக்ரமுக்கு காலும் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே இடத்துக்கு வந்து புலிமுருகனும் மறைஞ்சு நின்று என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த தோப்பு கிட்ட போன உடனே விக்ரம் வந்து சுற்றி பார்த்துட்டு, என்ன சார் இது, என்ன நீங்கள் மதுரைக்கு தானே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொன்னீங்க, இது என்ன காடு மாதிரி இருக்குது, எதுக்காக எங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, அப்போ அந்த ரவுடி, இங்கே பாரு குமார், உன்னை ஒரு மாதமாக எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சோம், அதனால இப்போ என்னோட ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து உன்னை திரும்பவும் வந்து கோர்ட்டுக்கோ இல்லை ஜெயிலுக்கோ கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க பெர்மிஷன் கொடுக்கல, அவங்க ஒத்துக்கலை, அதனால உன்னை என்கவுண்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல விக்ரம் வந்துட்டு, சார் சார் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது விக்ரமை ஜீப்லேருந்து இறக்கி கூட்டிகிட்டு வராங்க. அந்த ஹேண்ட் கஃபை வந்து பின்னாடி கையை கட்டி ஹேண்ட் கஃப் போட சொல்லி சொல்கிறாங்க. விக்ரம் வந்து ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காங்க. மகா வந்து விக்ரமுக்கு விடாமல் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போது கன் எடுத்து விக்ரமை ஷூட் பண்ணலான்னு வரும்போது திரும்ப திரும்ப மகா வந்து விடாமல் கால் பண்ணிக்கிட்டே இருக்க, யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பவும் காவேரி மேடம் தான் வருது சார் அப்படின்னு சொல்ல, சரி அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு அப்படியே பேசுகிறாங்க. மேடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அப்போது மகா வந்து உடனே சொல்லிடுறாங்க, முருகன் இந்த மாதிரி உங்களை அரெஸ்ட் பண்ணது வந்து போலியான போலீஸ், அவங்க வந்து உண்மையான போலீஸ் கிடையாது, அவங்க எல்லாருமே வந்து ரவுடி பசங்க அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.